என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஏகப்பட்ட துரோகங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இருந்தாலும் உன்னுடனே இருந்து கொண்டு உனக்கு துரோகம் செய்ய மாட்டேன் என்று சொல்லிக்கொண்டு உனக்கு மீண்டும் மீண்டும் துரோகத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற ஒரு நபரை பற்றித்தான் உன்னிடத்திலே சொல்லுவதற்காக இந்த அப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு துரோகத்தினுடைய மறு உருவம் கொண்ட அந்த நபரை உனக்கு அடையாளம் காட்டித்தர வந்திருக்கின்ற இந்த அப்பனினுடைய வாக்கினை நீ கேட்காமல் தவிர்த்து விடாதே. இந்த கருப்பன் வாக்கினை முழுமையாக கேட்டு விட்டாயானால் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைக்கு உனக்கு தீர்வு உடனே கிடைத்துவிடும். என் தங்கமே, உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்னவென்று தெரியாமல் என் பிள்ளையே நீ விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடப்பது என்னவென்று உனக்கு சொல்லித்தர இந்த அப்பன் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் எது உனக்கு வந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் பின்னால் என்ன இருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இனி உன்னை வேதனையில் வைக்க மாட்டேன் என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எத்தனை துன்பங்களை எல்லாம் அடைந்துவிட்ட என் பிள்ளை வாழ்க்கை இனிமேல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வினையும் குழப்பங்களிலிருந்து உனக்கு விடுதலையும் கிடைத்துவிட்டால் போதும். அது எல்லாம் இந்த அப்பன் உனக்கு கொடுக்கப் போகிறேன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். உனக்கான அத்தனை நன்மைகளும் இனி உன்னை வந்து சேர வேண்டும். அதற்கு இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானத்திற்கும் பதில் கொடுக்க வேண்டும் அல்லவா? உடன் இருந்து கொண்டே துரோகங்களை செய்கின்றவர்கள் இன்னமும் நீ என்ன செய்கின்றாய் என்று வேடிக்கை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எந்த நேரத்தில் நீ எந்த விஷயத்தை செய்வாயோ என்று அவர்கள் உன் வாழ்க்கையில் முழுமையான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீ ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் பொழுதும் நீ முன்னேறிவிடக்கூடாது, நீ வளர்ந்துவிடக்கூடாது, உன்னை எப்படியாவது அமுத்திவிட வேண்டும், உன்னை வீழ்த்திவிட வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். நீ அடுத்த அடி எடுத்து வைக்கும் முன்பாக உனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து உன்னுடைய மனதை குழப்பி உன்னுடைய முயற்சிகளை அப்படியே தடுத்து நிறுத்திவிட வேண்டும் என்று அவர்கள் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு நீ மனம் வேதனைப்படாமல் உனக்குள் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ வாழ்வதற்கு எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும்.
என் செல்லமே, உன் அப்பன் உன்னிடத்திலே ஒரு எச்சரிக்கையை விடுக்கின்றேன். முகமறியாத துரோகிகளை விட முகம் அறிந்த துரோகிகள்தான் அதிகமாக இருக்கிறார்கள். இவர்கள் இப்படியும் செய்வார்களா, நம்மிடத்தில் நன்றாகத்தானே பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நீ எண்ணலாம். ஆனால் அவர்களுடைய எண்ணங்கள் நல்லது அல்ல. வாயிலிருந்து வரக்கூடிய பேச்சுகள் மட்டுமே இனிமையாக இருக்கிறது. இதை உனக்கு நான் உணர்த்தக்கூடிய காலம் வந்துவிட்டது. உனக்கு வரக்கூடிய கஷ்டங்களில் இனி நீ உணர்ந்து கொள்ளப் போகிறாய். என் செல்லமே, இவையெல்லாம் உன்னுடைய நல்லதுக்குத்தான் என்று எண்ணி அவர்களிடமிருந்து நீ விட்டு விலகிவிட வேண்டும். ஏனென்றால் ஒரு முறை துரோகத்தை உனக்கு செய்கிறார்கள் என்றால் மீண்டும் ஒரு முறை அவர்கள் புனிதமாகிவிட முடியாது. அவர்களுடைய எண்ணம் சரியாக இல்லை என்பதை நீ புரிந்து கொள். இப்படி துரோகங்களை செய்பவர்களுக்கு என்ன தண்டனை அப்பா கொடுக்கப் போகிறாய் என்று கேட்கிறாய் அல்லவா? என் தங்கமே, கோபத்திலும் சரி அன்பிலும் சரி அப்பனுடைய பாசத்தை பெற்றுக்கொண்டவர்களுக்கு அதைவிட பாக்கியம் வேறு எதுவும் இல்லை. அதே நேரத்தில் அப்பனுடைய கோபத்திற்கு ஆளானவர்களுக்கு அதைவிட பெரிய தண்டனை வேறு எதுவும் இல்லை என்கின்ற அளவிற்கு இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் பேரதிசயங்களை நடத்தி காட்டி அவர்களை மனம் வெதும்பச் செய்யப் போகின்றேன். உன்னுடைய வளர்ச்சியானது அவர்களுக்கு உறுத்தப் போகிறது. எதுவும் செய்ய முடியவில்லையே என்று வெம்பி வீணாக போகப் போகிறார்கள். என் செல்லமே, நீ ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். துரோகத்தால் உன்னை வீழ்த்திவிட முடியும் என்று சொன்னால் இந்த கருப்பன் என்னுடைய அன்பினால் உன்னை வாழ வைக்க முடியும். அதைத்தான் நான் உனக்கு நடத்தி காட்டப் போகிறேன். அதுபோல நீ நன்றாக வாழ்ந்து காட்டி அவர்களை வீழ்த்த வேண்டும். உன்னுடைய வளர்ச்சி மட்டுமே உனக்கான வெற்றி என்பதை மனதில் வைத்துக்கொள். தங்கமே, உன் வாழ்க்கையில் அவர்கள் இதற்கு முன்பு என்னென்ன பிரச்சனைகள் கொடுத்தார்கள் என்பதை ஒரு முறை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் கொடுத்த ஒவ்வொரு பிரச்சனைகளிலிருந்தும் நீ கடந்து வந்த பொழுதெல்லாம் உன் மனது பட்ட பாடு அப்பாடா என்று என் பிள்ளை சொல்லி அமர்வதற்குள் அடுத்த பிரச்சனை உன்னை போட்டு புரட்டி எடுத்ததல்லவா? இன்றுமே அத்தகைய பிரச்சனைகளை எல்லாம் நினைக்கும் பொழுது உனக்கு தூக்கம் கூட சரியாக வராது. எத்தனை நாட்கள் மன நிம்மதி இல்லாமல் குழம்பிக் கொண்டு மனவேதனையுடன் நீ கண்ணீர் விட்டு அழுதிருப்பாய். எத்தனை கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க தொடங்கி இருந்தாய். இத்தனை நாட்கள் உன்னுடைய வேதனைகளை எல்லாம் கண்டு உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்திருந்த போதும் அவர்களுடைய சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னால் மீண்டும் வர முடியாத சூழ்நிலைதான் இருந்தது. நான் என்னதான் எச்சரித்தாலும் நீ மீண்டும் மீண்டும் அவர்களிடமே சென்று அவர்களுடைய வார்த்தைகளை கேட்டு நீ சிக்கிக்கொண்டு கிடந்தாய் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள்.
செல்லமே, இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு நன்றாக இருக்க வேண்டுமானால் உன்னிடத்திலே தன்னம்பிக்கையும் நேர்மறையான சிந்தனைகளும் அதிகமாக இருக்க வேண்டும். உன்னிடத்திலே ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்றால், இத்தனை நாளும் இந்த கருப்பன் உனக்கு அவர்கள் கொடுத்த சோதனைகளிலிருந்து உன்னை மீட்டு எடுத்த பிறகுதான் உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டும் என்று காத்து கொண்டிருந்தேன். ஏன் தெரியுமா? வாழ்க்கையில் நல்லது மட்டுமே ஒரு அனுபவத்தை அடுத்து விடாது. இது போன்ற துரோகங்களும் வேதனைகளும் தோல்விகளும் தான் உனக்கு நல்லதொரு அனுபவத்தை கொடுக்கும். நல்ல அனுபவங்களிலிருந்து நீ பெறக்கூடிய பாடமானது உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கான சந்தோஷத்தை பெற்று கொடுக்கும். ஏனென்றால் ஒரு முறை கஷ்டப்பட்ட நீ மீண்டும் ஒரு முறை அதே கஷ்டத்திற்குள் திரும்பிச் செல்ல மாட்டாய் என்பது இந்த அப்பனுக்கு நன்றாக தெரியும். ஆகவே என் தங்கமே, இதுவரை உனக்கு நடந்தது எல்லாம் நல்லதாகவே இருக்கட்டும். நீ அதிலிருந்து கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இனி என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உன்னுடைய கவனத்தை நீ செலுத்த வேண்டும். துரோகிகள் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு சில துரோகிகளை அவர்களை அப்படியே கடந்து செல்ல வேண்டும். ஒரு சில துரோகிகள் உன்னுடனே இருப்பார்கள். அவர்களையெல்லாம் கண்டும் காணாதது போல நீ விலகிச் செல்ல வேண்டும். ஏனென்றால் நீ அவர்களை தவிர்த்தாலும் அவர்கள் உன்னை விட மாட்டார்கள். உன் வாழ்க்கை முழுவதும் வரக்கூடிய இந்த துரோகிகளுக்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? அவர்களுடைய வார்த்தைகளை நீ கவனிக்காமல் சரி என்று கடந்து விட்டு போ. ஒரு நாளும் அவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நீ மண்டைக்குள் ஏற்றி வைக்காதே. அவர்களுடைய வார்த்தைகள் சில சமயங்களில் நல்லது போலத்தான் தெரியும். ஆனால் அதன் பின்னால் இருக்கக்கூடிய கருத்து என்னவென்று பார்த்தால் அது உனக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எதிர்காலத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன்னை சுற்றி இத்தனை துரோகங்கள் இருக்கும் பொழுது இதை நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் அல்லவா? இந்த துரோகங்களை எல்லாம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதற்காக உன் வாழ்க்கையில் இப்படி எல்லாம் நடக்கிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் விட்டுவிட்டு அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ பெரிதாக கவலைப்படாமல் இருந்துவிட முடியாது. அதனால்தான் உன்னோடு இருந்து இந்த அத்தனை பிரச்சனைகளிலும் உனக்கு துணை இருந்து அதற்கான முடிவினை இந்த அப்பன் உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன். என் செல்லமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நிலையையும் நான் உருவாக்க துணிந்து விட்டேன் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுபோல உன்னை சுற்றி இருக்கக்கூடிய துரோகிகளிடத்தில் நீ எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு மனிதர்களுக்கு தகுந்தது போல அவர்களை நீ அப்படியே கடந்து செல்ல வேண்டும். எந்த நேரத்திலும் நீ யாரிடத்தில் பேசி கொண்டிருக்கிறாய், இவர்களிடத்தில் இருந்து பேசினால் உனக்கு என்ன பதில் நடக்கும், இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை கவனத்தோடு நீ செய்ய வேண்டும். எந்த ஒரு முக்கியமான முடிவையும் இவர்களிடத்திலே நீ பகிர்ந்து கொள்ளாதே. இந்த சூழ்நிலையில் உனக்கு என்ன நடக்கும் என்பதையெல்லாம் நீ புரிந்து கொண்டால் அதற்கு ஏற்றது போல இந்த வாழ்க்கையை நீ எளிமையாக கடந்து சர்வ நிச்சயமாக நல்லபடியாக வாழத் தொடங்கி விடுவாய். என் பிள்ளையே, எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை உனக்கு இனி துன்பங்களை கொடுத்து விடாது. இதற்கு முன்பு நடந்த துன்பங்களை எல்லாம் எண்ணி வருந்தி கொண்டு இருக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை இனிமேல் சந்தோஷத்தை தான் கொடுக்கப் போகிறது. என் செல்லமே, உன்னுடைய சந்தோஷத்திற்கு பின்னால் மிக பெரிய கஷ்டம் ஒன்று இருக்கிறது. உனக்கு மட்டுமே தெரியும், இந்த அப்பனுக்கும் தெரியும். ஆனால் மற்றவர்களுக்கு அது தெரியாது. ஏதோ நீ நன்றாக இருக்கிறாய் என்பது மட்டுமே அவர்களுக்கு தெரியும். நீ பட்ட கஷ்டங்களும் மனவேதனைகளும் யாருக்கும் தெரிந்து விடாது. நீ அதை சொன்னாலும் யாரும் உணர்ந்து கொள்ளப் போவது இல்லை. ஆனால் நீ ஒன்றை மட்டும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி துரோகங்கள் இருப்பது உண்மை. உன்னை சுற்றி துரோகங்கள் செய்பவர்களும், ஒருவர் உனக்கு துரோகங்களை செய்கிறார் என்று தெரிந்தும் அதை உன்னிடத்திலே சொல்லாமல் இருப்பவர்களும் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொள். துரோகத்தை செய்வது மட்டும் தவறு அல்ல. ஒருவர் துரோகம் செய்கிறார் என்பது தெரிந்து கொண்டு உடன் இருந்து அதை நடத்தி காட்டுவதும் தவறுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலையில் இருப்பவர்களை நீ சந்திக்க வேண்டும் என்றால் நீ உறுதியோடு இருக்க வேண்டும். இந்த அப்பன் உனக்கு துணை இருக்கிறேன். உனக்கு எல்லா விஷயங்களையும் நான் உடனிருந்து உனக்கு எல்லாவற்றையும் செய்து கொடுப்பேன். அதனால் எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். கெட்டதை செய்ய நினைக்கின்ற அவர்களே ஒரு நாள் இதையெல்லாம் உன்னிடத்திலே சொல்லி மன்னிப்பினை கேட்பார்கள். என் தங்கமே, இனி வரப்போகின்ற ஒவ்வொரு நாளையும் உனக்கான நாளாக இந்த அப்பன் மாற்றி தரப்போகின்றேன். துன்பத்தையும் துயரத்தையும் தூக்கி எறிந்து நீ நன்றாக வாழ வேண்டும். இந்த கருப்பன் உன்னிடம் இருக்கும் பொழுது எந்த ஒரு துரோகமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் இவர்களையெல்லாம் நீ அடையாளம் காண வேண்டியது கட்டாயம். இவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டியது கட்டாயம். இல்லை என்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கு இன்னமும் அதிகப்படியான சோதனைகள்தான் திரும்ப திரும்ப வந்து உன்னை வாட்டி வதைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். முதலில் நீ உன் மனதிற்குள் வருந்துவதை நிறுத்திவிட்டு இனி வரக்கூடிய நாட்களை எப்படி நீ கவனமாக இருக்க வேண்டும், எப்படி நீ முழுமையான சந்தோஷத்தோடு இருக்க வேண்டும் என்பதை மட்டும் நினைத்தால் போதும்.
இனி நடக்கின்ற அத்தனையையும் உனக்கு நல்லதாக மட்டுமே நடக்கும். வாழ்க்கையில் துன்பங்களை ஒவ்வொரு நாளும் கொடுத்து விட்ட பிறகு இனி உனக்கு நல்லதுதான் நடக்கும். என் செல்லமே, நீ நல்லதை நினைத்தால் நல்லது நடக்கும். இந்த கருப்பன் நான் அதை உனக்கு நடத்தி கொடுப்பேன். எப்பொழுதும் அப்பனின் வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து அப்பனுடைய எச்சரிக்கைகளை கேட்டு நடந்து நீ உன் வாழ்க்கையில் நல்லதையெல்லாம் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.